om muruga, வெற்றிவேல் முருகா. எனது அன்பு பிள்ளையே, உன் அப்பன் பழனி முருகன் இப்போது உன் வாழ்வில் மிகப்பெரிய மாற்றத்தை உண்டாக்கி அதன் மூலமாக உன் வாழ்வில் எல்லா விஷயங்களும் சரியாக நடக்கும்படி செய்வதற்காக தான் உன்னை தேடி ஓடி வந்தேன். உன் வாழ்க்கைக்கும் மனதிற்கும் இடையே நடக்கக்கூடிய யுத்தமானது முற்று பெறாமல் மீண்டும் மீண்டும் அது தொடர்ந்து கொண்டே இருப்பதால் தானே எதை எப்படி செய்வதென புரியாமல் தெரியாமல் தவிக்கிறாய். கலங்காதே. உன் வேதனை எனும் இந்த சூழல் சூறாவளி போல மறைந்து போய் இக்கட்டான சூழ்நிலையை எல்லாம் நான் உனக்கு சரி செய்து கொடுப்பதற்காக தான் உன்னை தேடி வந்தேன். காரணமில்லாமல் நான் உன் கண்ணில் படவில்லை. உன் கஷ்டங்களை எல்லாம் தீர்க்கத்தான் வந்துள்ளேன் என்பதை முதலில் புரிந்து கொள் என் செல்வமே. இப்போது இருக்கக்கூடிய இந்த இக்கட்டான சூழ்நிலையில் உன் மனதை இரும்பு கோட்டையாக வைத்துக்கொள். கொஞ்சம் பொறுமையாக நல்லது நடக்கும் என்ற நம்பிக்கையோடு நீ காத்திருந்தால் என் அருளாசியால் உன் வாழ்வில் நான் ஒளி வெளிச்சத்தை கொடுப்பேன். கண்ணுக்கு புலப்படாத என் அருள் சக்தியின் மூலமாகவே உன் வாழ்க்கை நிச்சயம் பலமானதாக மாறப்போகிறது. உன்னுடைய எதிர்காலம் எப்படி இருக்கும், உன்னுடைய பணி எப்படி மாறும், உன்னுடைய பொருளாதார நிலைமை எப்படி இருக்கப் போகிறது என எல்லாவற்றையும் நான் சரி செய்ய வந்திருக்கிறேன். உன் மன அழுத்தத்தை எல்லாம் போக்கி பதற்றமாகி மன அமைதியோடு இல்லாமல் வருந்திக் கொண்டிருக்கும் விஷயங்களை நான் சரி செய்யத்தான் போகிறேன் என் செல்வமே. மனம் இருந்தால் மார்க்கம் உண்டு என்பதை புரிந்து கொண்டு முதலில் மாற்றத்தை உன் மனதிற்குள் கொண்டு வா. எதுவுமே தவறாக நடக்காது. ரணமாய் இருக்கக்கூடிய உன் வாழ்க்கையில் விடிவு எனும் வசந்த காலத்தை நான் நிச்சயம் கொண்டு வரத்தான் போகிறேன். காலம் கடந்தாலும் உன் மனம் தடுமாறினாலும் கூட சரிவான வாழ்க்கை என் அருள் பார்வையால் கோபுரம் போல உயர்த்தப் போகிறேன். உன் எண்ணங்கள் நன்றாக இருப்பதாலேயே உன்னுடைய வாழ்க்கையும் இனி நன்றாக மாறப்போகிறது. புத்திசாலி என நினைத்து கொண்டு மற்றவர்களை எட்டி உதைக்கக்கூடிய எல்லா மனிதர்களும் நிச்சயமாக முட்டாள்கள்தான். ஏனெனில் உன்னிடம் தவறு இருக்கிறதோ இல்லையோ, மற்றவர்கள் தவறு செய்கிறார்கள் என்பதால் அவர்களை தண்டிக்கக்கூடிய உரிமையை நான் உனக்கு கொடுக்கவில்லை. எப்போதும் சமாதானத்தோடும் சாந்தியோடும் மன அமைதியோடும் நிம்மதியோடும் வாழ்வதுதானே மனிதர்களுக்கு அழகு. நீ எதை செய்தாலும் நிச்சயம் அதில் உயர்வை பெறுவதற்கு நான் காரணமாக இருப்பேன். உன்னை தாங்கி பிடித்த காலமெல்லாம் இப்போது முடிந்து போய் நீ 4 பேருக்கு உதவி செய்யக்கூடிய அளவுக்கு, மற்றவர்களை தாங்கி பிடித்து அவர்களை வாழ வைக்கக்கூடிய அளவிற்கு உன் வாழ்வில் நான் உயர்வையும் வெற்றியையும் முன்னேற்றத்தையும் சந்தோஷத்தையும் கொடுக்கத்தான் வந்துள்ளேன் என் செல்வமே. அப்பா முருகா, நான் வேண்டுவது இன்னும் கூட எனக்கு நடக்கவே இல்லையே என நீ வருந்தியதெல்லாம் போதும். உன் வாழ்க்கையில் ஆறுதலாக இருந்த நான் இப்போது மாறுதலை உண்டாக்க வந்துள்ளேன். காக்க வைக்கிறாயே முருகா என நீ கவலைப்பட்டதையெல்லாம் முடித்து வைத்து உன் சோதனைகளை தாங்கிக் கொண்டிருந்த உனக்கு இப்போது சாதனை படைக்கும்படி துணையாய் இருக்கப் போகிறேன். இப்போது நீ மனதில் யோசிப்பதையெல்லாம் நான் சொல்லட்டுமா? காலம் போய்கொண்டே இருக்கிறது, வாழ்க்கையும் நகர்ந்து கொண்டே இருக்கிறது. ஆனால் நீ நினைத்ததோ ஆசைப்பட்டதோ முயன்றதோ உழைத்ததோ எதுவுமே மாறவே இல்லையே. வாழ்க்கை இன்னும் கஷ்டத்திலேயே இருக்கிறதே என்றுதானே கவலைப்படுகிறாய்.
சரியது தவறது என அறிந்த நான் உன் வாழ்க்கைக்கு சரியான நல்ல முடிவைத்தான் கொடுக்கப் போகிறேன். என்னுடைய அருளாசியின் மூலமாகவே இப்போது உன் வாழ்வில் எல்லா நல்ல விஷயங்களும் நடக்கப் போகிறது. நீ சற்றும் எதிர்பார்க்காத விதத்தில் யாருக்கும் சுலபமாக கிடைத்திராத ராஜயோகத்தை அல்லவா நான் உனக்கு கொடுத்திருக்கிறேன். வாழ்க்கையில் முன்னேற முயற்சியும் பயிற்சியும் நீ செய்துவிட்டாய். இப்போது உனக்கான பொற்காலம் உன்னிடம் வந்து சேரப்போகிறது. வெட்டுப்பட்ட செடிகள் கூட மீண்டும் வளர்ந்து விருட்சமாக நிற்கும் போது வாழ்க்கையில் நடந்து போன சின்ன சின்ன விஷயத்திற்காகவா இப்படி நீ தலை நிமிர்ந்து வாழ முடியாமல் வருத்தப்பட்டு வேதனைப்பட்டு கதிகலங்கி நிற்கிறாய்? கலங்காதே என் செல்வமே. அதிகாலையில் பனி படர்ந்திருந்தால் எப்படி செடியை மறைக்குமோ அதே போலதான் உனக்குள் இருக்கக்கூடிய தயக்கமும் பயமும் உன்னுடைய வெற்றியை மறைத்து கொண்டு இருக்கிறது. இரண்டையும் தூக்கி போட்டு தயக்கமே இல்லாமல் முயற்சிகளை செய்ய ஆரம்பி. நிச்சயமாக உன் உடலுக்கும் மனதிற்கும் சந்தோஷமும் புத்துணர்ச்சியும் வரும்படி உனக்கான வெற்றியை மிக பெரிதாக நான் கொடுப்பேன். என்னையே மனதில் நினைத்து வழிபட்டு கொண்டிருக்கும் உனக்கு என் அருளால் எல்லாம் நல்லபடியாக நடக்கும். இனி நீ கவலை கொள்ள வேண்டிய அவசியமே உன் வாழ்வில் இருக்காது என் செல்வமே. நல்லது நடந்தாலும் சரி, கெட்டது நடந்தாலும் சரி, வாழ்க்கையை சமநிலையோடு வாழ்ந்து பார். தோட்டம் கிடைக்கும் போது அத்தனையும் சாப்பிடக்கூடிய யானையாக இரு. அல்லது சக்கைதான் கிடைக்கிறது என்றால் அதிலிருந்து சாப்பாடை எடுக்கக்கூடிய எறும்பாக இரு. சூழ்நிலைகளுக்கு ஏற்றாற்போல மாறக்கூடிய திறமையும் தகுதியும் உனக்குள் இருக்கும்போது நீ ஏன் துயரப்பட வேண்டும்? கணக்கே தெரியாதவன் வாழ்க்கையை எப்படி வாழ வேண்டும் என புரியாதவன் தான் வாழ்வில் தடம் புரண்ட ரயில் போல தத்தளிப்பானே தவிர எல்லா விஷயங்களையும் உனக்கு கற்றுக் கொடுத்திருக்கும் நான் உன்னை எப்படி தவிக்க விடுவேன்? நீ முடியாது என்று நினைத்து கொண்டிருக்கும் விஷயத்திலிருந்தும் உனக்கு நான் வேண்டிய விஷயங்களை முடித்து கொடுக்கத்தான் போகிறேன். உனக்குள் தகுதியும் திறமையும் அதிகம் இருப்பதாலேயே இரக்கத்தை எல்லாம் முடித்து வைத்து ஏற்றமிகு வாழ்க்கையை உனக்கு உண்டாக்கப் போகிறேன். உன்னுடைய தேவையின் மூலமாகவே நீ பலசாலியாக மாறப்போகிறாய். ஏனெனில் மனிதர்களுக்கு ஒரு அவசரமோ பலவீனமோ அவசியமோ வந்துவிட்டால் தேவைக்கு ஏற்ப அவர்கள் மாறக்கூடிய பலசாலியாகத்தான் இருக்கிறார்கள். அதை புரிந்து கொள்ளாமல் தான் பல பேர் இந்த உலகத்தில் சோம்பேறியாகவும் தோல்வியாளனாகவும் பலமில்லாதனாகவும் வாழ்ந்து கொண்டிருக்கிறான். தடைகள் நிறைந்த உன் வாழ்க்கையை திரும்பிப்பார். நிச்சயமாக எல்லாமே சரியாகி இப்போது உன் வாழ்க்கையை நீ முன்னேற்றத்தை நோக்கி போய்கொண்டிருப்பது உனக்கே புரிய வரும். தேவையில்லாமல் எதிர்பார்ப்புகளிலெல்லாம் ஏமாந்து விட்டேனே என மனதில் வாட்டத்தோடு மாளா துயர் கொள்வதை முதலில் நிறுத்து. உன் வாழ்க்கையின் சரிவிலிருந்து நீ சரித்திரம் படைக்கப் போகிறாய். நீ என் மீது கொண்டுள்ள வழிபாட்டினை தொடர்ந்து செய்யும் போது பக்தியோடு முருகா முருகா என என் நாமத்தை சொல்லிக்கொண்டே வருவதாலேயே உன் துயரங்கள் எல்லாவற்றையும் சூரியனை கண்ட பனி போல மறையச் செய்ய போகிறேன். ஓடும்போது விழுந்து விடுவோமோ என பயந்து கொண்டே ஓடாமல் கீழே விழுந்தாலும் என்னால் எழுந்து ஓட முடியும் என்ற மன உறுதியோடு ஓடிப்போ. துயரங்களைக் கண்டு துவண்டு போகாதே என் செல்வமே.
இவ்வளவு பெரிய இந்த பிரபஞ்சமே, நீ உன்னை சுமந்து கொண்டிருக்கும் இந்த பூமியே உன் காலடிக்கு கீழ்தான் இருக்கிறது. இனி எல்லா வாழ்க்கையும் உன்னுடைய வாழ்க்கையை காட்டிலும் உயர்வானதாக இல்லாத அளவிற்கு யாருக்கும் கிடைக்காத பேரதிர்ஷ்டத்தையும் கோடீஸ்வர ராஜயோகத்தையும் உனக்கு கொடுத்து எல்லா மாற்றங்களும் சரியாக சிறப்பானதாக உன் வாழ்வில் நிகழும்படி நான் செய்ய போகிறேன். எல்லாமே இனி உனக்கு நல்லதாகத்தான் நடக்கும் என இப்போது உன் அப்பன் பழனி முருகன் உனக்கு சத்தியம் செய்து கொடுக்கிறேன். எல்லா கவலைகளும் ஓய்ந்த பிறகுதான் நான் சிரிப்பேன், சந்தோஷமாக இருப்பேன். அலைகள் ஓய்ந்த பிறகுதான் கடலில் குளிப்பேன் என்பதெல்லாம் வாழ்க்கைக்கு சரியாக வராது. எவ்வளவு பிரச்சனைகள் இருந்தாலும் எவ்வளவு கஷ்டங்கள் இருந்தாலும் சிரித்து சந்தோஷமாக வாழ பழகு. அலைக்கடலில் அலைகள் இருக்கும் போதே குளிப்பதற்கான முயற்சிகளை செய்யப்பார். ஏனெனில் பிரச்சனைகள் என்பது வாழ்க்கையில் ஓயாத விஷயம். ஏதாவது ஒரு விஷயம் சரியானால் மீண்டும் ஏதாவது ஒரு விஷயத்தில் பிரச்சனையோ தடையோ வரத்தான் செய்யும். அதனால்தான் எதையும் கண்டுகொள்ளாமல் எதற்காகவும் கவலைப்படாமல் என்ன நடந்தாலும் எதிர்கொண்டு போய்க்கொண்டே இருக்கச் சொல்கிறேன். நிம்மதியான வாழ்க்கையே அமையவில்லையே என நூலர்ந்த காத்தாடி போல வேதனைப்பட்டு கொண்டிருக்கும் உன் வாழ்க்கையவே அந்த காற்றாடி போல உயரே பறக்க வைத்து உன் வாழ்க்கையை ஏற்ற மிகுந்ததாய் சிறப்பானதாய் மாற்றி அமைக்கப் போகிறேன். நீ துன்பத்தை அனுபவித்து வேதனைப்பட்டதெல்லாம் போதும். இப்போது உன் வாழ்க்கை மிகவும் உயரமானதாக, உயர்வானதாக, சிறப்பானதாக, சந்தோஷம் நிறைந்ததாக மாறப்போகிறது. என் அருளாசி மூலமாகவே எல்லாவற்றையும் நான் செய்ய போகிறேன். மனம் தளராதே என் செல்வமே. உன் அப்பன் முருகன் என் மீது பாரத்தை போட்டுவிட்டு உன் வாழ்க்கை பயணத்தை தொடர்ந்து மேற்கொண்டு வா. எல்லாமே உனக்கு நல்லதாக நடக்கும்படி நான் செய்வேன்.